யாழ் இணுவிலை பிறப்பிடமாகவும் Canada மொன்றியலை வதிவிடமாகவும் கொண்ட துரைராஜசிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான துரைராஜசிங்கம் சீனியம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்றவர்களான ரத்தினசிங்கம் ராஜேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மதிவதனி அவர்களின் அன்பு கணவரும், மதுஷா, லக்ஷனா, லக்ஷியா, சந்தியா ஆகியோரின் அன்பு தந்தையும், தனபாலசிங்கம், நகுலாதேவி, பாலசேகரன், குகரஞ்சினி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரதி, கலைவாணி, ஸ்ரீவதனா, காலஞ்சென்ற திருவிளங்கம் ஆனந்தராஜா, மஞ்சுளாதேவி, ரத்தினதாசன், நிர்மலாதேவி, ரவீந்திரநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ரேகா, மாதுரி, நஜீவ்ராஜ், கெவின், நிரோஜா, நிதுஷன், தனுஷன், ரஜிதா, இன்பராஜ், சுஜீவன் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், துஷாந்த், குகஷாந்த், சுஜிகரன், கம்சானந்தி ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ் அறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.